நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து வந்து உங்களுக்கு வெள்ளை உளுந்து இருந்தாலும் வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. நான் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதுதான் இது மெயினு வாசம் கொடுக்கறது. இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம் வாசம் வர வரைக்கும். உளுந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் போடுறேன், கொஞ்சம் புளி போடுறேன். இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வாசம் வர ஆரம்பிச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் துருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். இதோட சலசலப்பு அடங்கட்டும். நீங்கள் இதை எங்கேயாவது ட்ரிப்புக்கு போனால் கூட இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் சலசலப்பு அடங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நான் வந்து கொஞ்சம் தெரியிற மாதிரி என்னென்ன தெரியிற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு நல்லா ஹெல்த்தியும் கூட. நீங்கள் ட்ரிப்புக்கெலாம் போனால் அதை எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நம்ம தக்காளிலாம் போடலை, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.